எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இன்னைக்கான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்ல காரியங்கள் மட்டும் பண்ணினாலே போகிறோம். அதாவது நம்ம இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு இருக்க மாட்டோம்ப்பா. இதோ இந்த இதில் இந்த ஏர் கிராஷில் குழந்தையிலேருந்து எத்தனையோ பேர் போயிட்டா நம்ம எந்த செகண்டு போவோம் அப்படிங்கிறதே தெரியாது. இப்போ ஒரு 3-4 மாதம் முன்னாடி எங்கள் மாமியார், அவளுக்கு 92 வயசு அடுத்து நடமாடிக்கிட்டே தான் இருந்தா. நைட்டு படுத்துன்னு இருந்தா, காத்தால பார்த்தா அவள் ஆள் இல்லை. நைட்டு ஒரு இட்லி சாப்பிட்டா, பால் வேண்டாம் எனக்கு வயிறு ஒரு மாதிரி இருக்குன்ட்டு படுத்தான், தூங்கினா. ஒரு 2 மணிக்கு மேலே எழுந்து பார்க்குறோம், அவள் ஆள் இல்லை. ஸோ எந்த செகண்டு யார் போவோங்கிறது உறுதியே கிடையாது. அதுக்குள்ளே தான் இந்த தேவையில்லாத உன் காசு என் காசு, நான் பெரியவோ நீ பெரியவோ, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நம்மளாயிட்டு உண்டாக்கின்னு இருக்கோம். இதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் இனி ஒருத்தரை மனசு நீ கஷ்டப்படுத்தாமல் இருந்தாலே நமக்கு போகிறோம். ஏன்னா பெருசாக நீ பணம் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ண வேண்டாம். இனி ஒருத்தரை ஹர்ட் பண்ணாமல் நமக்கு தான் இப்போ ஆள் இருக்குது, நம்ம தான் பெரிய ஆள், இப்போ நம்மளை விட்டு ஆளே கிடையாது, நம்ம தான் இந்த இடத்துல பெரிய ஆள், அந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாத எண்ணங்களை மனசில் வருத்திக்கின்ற இனி ஒருத்தரோட மனசை நம்ம கஷ்டப்படுத்தாமல் இருந்தாலே போதும். யாராக இருந்தாலும் சரி, இன்னொருத்தரோட மனசை ஹர்ட் பண்ணாமல் நீ எந்த இடத்துக்கு போனாலும் உனக்கு தெய்வமே என் கூட உட்காந்துட்டு இருக்கு, அதனால தான் நான் இப்படி பண்ணுறேன் அப்படின்னாலுமே இன்னொருத்தரை நீ கஷ்டப்படுத்தினாலும் தெய்வம் பக்கத்தில் உங்கள்கிட்ட உட்கார நகர்ந்து போயிட்டே இருக்கும் அது. ஸோ அதனால இருக்கிற வந்துட்டு அந்த எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்த யூஸ் பண்ணிக்கிண்டு அக்கம் பக்கத்தில் பெரிய ஆட்காரெலாம் இருக்காளா, நம்ம வந்துட்டு இப்போ இந்த பெரிய ஆள் வீட்டு பக்கத்தில் இருக்கோம், அதனால நம்ம இந்த இடத்துல நம்ம பெரிய ஆள், நம்ம அந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் மனசில் வளர்த்துக்கிண்டு கஷ்டப்படுத்தாமல் இன்னொருத்தர் மனசை ஹர்ட் பண்ணினேன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அவள் இன்னசென்ட்டாக இருப்பா, அவளுக்கு ஒன்றுமே தெரியலை அப்படின்னு நீங்கள் அதை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா கண்டிப்பான முறையில் தெய்வம் உங்களை சத்தியமாக கேட்கும். அது யாராக இருந்தாலும் சரி. நம்ம வந்துட்டு தயவு பண்ணி நீ பணங்காசு கொடுத்து ஹெல்ப் பண்ண வேண்டாம், நீ வந்துட்டு மனசு கஷ்டப்படுத்தாமல் இருந்தாலே போதும். தேவையில்லாமல் நீ எந்த ஊருக்கு போனாலும் சரி, நீ கயாவுக்கு போ, நீ காசிக்கு போ, ஹரித்வார் போ, நீ கைலாயத்துக்கே போ, திருவண்ணாமலைக்கு போ, திருக்கடையூர் போ, கைலாயம் போ, எங்கே வேணும்னாலும் போ, எந்த புண்ணியம் வேணாலும் உனக்கு வரட்டும். ஆனால் இன்னொருத்தர் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தினேன்னாக்க கண்டிப்பான முறையில் அத்தனை புண்ணியங்களும் பஸ்பமாக போயிடும். எந்த கோவிலுக்கு போனாலும் எந்த தெய்வமும் உன்னை மன்னிக்காது. ஏன்னா நம்ம இவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கோம், இந்த இடத்துக்குலாம் நம்ம போயிருக்கோம், நம்ம பெரிய ஆள், அந்த மாதிரிலாம் தயவு பண்ணி மனசில் அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் நீங்கள் கொண்டு வராதீங்கோ. நீங்கள் ஒன்றுமே வேண்டாம், ஆற்றோடு வந்துட்டு ஆற்றுல ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு இன்னொருத்தரை கஷ்டப்படுத்தாமல் நீயாச்சு உன் வேலையாச்சு உன் தெய்வமாச்சு நீ ஆற்றுல உக்காந்துன்றேன், கண்டிப்பாக உன் கூட தெய்வம் உங்கள் ஆற்றுல உட்காந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால நீங்கள் அந்த மாதிரி தேவையில்லாமல் கஷ்டப்படுத்தாதீங்கோ. அந்த மாதிரி இன்னொருத்தரை நீங்கள் கஷ்டப்படுத்தினாலுமே நீங்கள் எப்பேற்பட்ட புண்ணியம் பண்ணினாலும் உங்களுக்கு 10 பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது.
அதனால மனசை இன்னொருத்தரை கஷ்டப்படுத்தாமல், துரோகம் நினைக்காம, கெடுதல் நினைக்காம, நீங்கள் சாதாரணமாக நல்லபடியாக நீங்களாச்சும் உங்கள் வேலையாச்சுன்னு இருந்துக்கிண்டு முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கோ, இல்லாட்டி அதுவும் வேண்டாம். எந்த நம்மளால் முடிஞ்சதை நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கோ, இல்லாட்டி 10 காசுக்கு யாருக்கும் ஹெல்ப் கூடி பண்ண வேண்டாம். இன்னொருத்தரை கஷ்டப்படுத்தாமல் நீங்களாச்சும் உங்கள் வேலையாச்சுன்னு தெய்வத்தை வேண்டிக்கிண்டு உங்களால் முடிஞ்சால் கோவிலுக்கு போங்க, இல்லாட்டி அதுவும் வேண்டாம். அந்த மாதிரி இருங்கோளேன், தெய்வம் கண்டிப்பாக 100% உங்கள் கூடவே இருக்கும்.